முதுகை நல்லா நேராக வைக்கணும். ஸோ நேராக வச்சுட்டு இதில் மெதுவாக முன்னாடி குனிஞ்சு பார்க்கணும். ஸோ குனிஞ்சு பார்க்கணும். எவ்வளோ தூரம் வருமோ அவ்வளோ தூரம் பண்ணால் போதும். தரையை தொடணும் அப்படின்னு இல்லை, முடிஞ்சால் தொடலாம், இல்லைன்னா அப்படியே வச்சுட்டு இதில் ஒரு பத்து வினாடி இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு தொடையும் பார்த்தீங்கன்னா தரைக்கு போகாது, இந்த மாதிரி தூக்கிட்டு இருக்கும். பரவாயில்ல, இப்படி இருந்தாலும் நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். இப்படி குனிய போல தான் வரும். ஸோ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஸோ அப்புறம் நீங்கள் ரெகுலராக பயிற்சி பண்ண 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 என்ன ஆகும்னா இந்த தை வந்து கீழே போயிடும். முடிஞ்ச அளவுக்கு உள்ளே தள்ளி வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த மாதிரி பத்தகோணாசனா பண்ணணும். உள்ளே தள்ளி வைக்க முடியாத பட்சத்தில் உங்களுக்கு எவ்வளோ வருமோ அவ்வளோ தூரம் அப்படி வெளியில் வச்சுட்டு ஸோ இதில் என்ன செய்யலாம் அப்படின்னா மெதுவாக முன்னாடி.